அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதில் இன்றைக்கி தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள்னு பார்க்கலாம். தனுசு ராசி பார்த்திங்கன்னா சனி மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு செல்கிறார். இது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் என்னென்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும், என்ன விதமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாலாம் இடம்ன்றது மிக முக்கியமான இடம். அதாவது ஜாதகரோட அந்த தனுசு ராசி அன்பர்களுடைய சுகஸ்தானம்னு சொல்கிறது. ஸோ அதில் சனி பயிற்சி ஆகிறார். சனி எந்தெந்த இடங்களில் பார்வை செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார், பத்தாம் இடத்தை பார்வை செய்கிறார், உங்களுடைய ராசியை பார்க்குறார். அப்படின்றப்போ ஆறு பத்துன்றது தொழில் ஸ்தானங்கள். ஸோ தொழில் ஸ்தானங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் முக்கிய முக்கியமாக சுயதொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கலான வருஷமாக இருக்கும். என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னா கவனம் பட கவனமாக இருக்கணுன்றதை பார்ப்போம். சுயதொழிலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா முக்கியமாக பிளான் பண்ணுறதில் கொஞ்சம் சிரத்தை எடுத்து பிளான் பண்ணுங்கள் எந்த ஒரு விஷயத்தையும். உங்களுடைய திட்டங்களில், அதாவது சுயதொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய திட்டங்களை கொஞ்சம் ஷார்பன் பண்ணணும். உங்களுடைய திட்டங்களை அதிக கவனம் செலுத்த வேண்டும். கடைசி நிமிடம் வரைக்கும் சரியாக இருக்கா இல்லையான்றதை ரீசெக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ உங்களுடைய திட்டங்கள் எதையும் வெளியில் விடாமல் பார்த்துக்கிறது நல்லது இந்த வருஷம். தகவல், அதாவது தகவல் பரிமாற்றத்தின் மூலமாக உங்களுடைய, அது ஒரு சிலர் கான்ட்ராக்ட் எடுப்பாங்க, ஒரு சிலர் டி ஏலம் எடுப்பாங்க இல்லையா? ஸோ என்ன எடுக்க போகிறன்றது வெளியில் தெரியாமல் இருக்கிறது, கடைசி நிமிடம் வரும் பாதுகாக்கிறதுன்றது நல்லது இந்த வருஷம் அர்த்தாஷ்டம சனியில். ஸோ தொழில் சுயதொழிலில் இருக்கிறவங்களுக்கு அது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, ப்ரைவேட் செக்டாரில் கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷம்னா இந்த வருஷம் ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் லோடு அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தா ஏன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம். ஏன் மே மாதத்துக்கு பிறகு, அதன் மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு ஏழாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் எல்லா பிரச்சனைகளும் சரியாகிவிடும். எல்லா பிரச்சனையும் சரியாகக்கூடிய காலகட்டம் அமைந்துவிடும். எனவே தொழிலில் பெரிய முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்குது மே மாதத்துக்கு பிறகு. அதுமாதிரி ராகுக்கு எது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் ராகு வருகிறார். மூன்றாம் இடம் வந்து உபஜயஸ்தானம். ஸோ மூணு ஆறு பத்து பதினொன்று ராகு கேது இருப்பது ரொம்ப சிறப்பான அம்சம். அப்படின்றப்போ ராகு கேதுனால் எந்த விதமான பாதிப்புகளும் பிரச்சனைகளும் தனுசு ராசிக்கு கண்டிப்பாக இருக்காது. எனவே இந்த வருஷம் சனிவின் சின்ன சின்ன தொந்தரவுகள் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை கடந்துட்டிங்கனாலே பெரிய விஷயம் நன்றாகவே இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் மட்டும் ஹெல்த்தில் சின்ன சின்ன பெரிய லெவல் பாதிப்பு எதுவும் இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கே வாய்ப்பு இருக்கிறது. குருவின் பார்வை அதை அதை சரி செய்து விடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு நீண்ட காலமாக திருமணம் இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏழில் குரு இருக்கிறார். ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம்ன்றதுனால அற்புத அற்புதமான நேரமாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக திருமணம் ஆகிடும். குழந்தைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தேவை. இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வேண்டியதாக இருக்கும். நாலில் சனி இருக்கிறது. நாலாம் இடம்ன்றது கல்வியை கொடுக்கக்கூடிய இடம். ரெண்டாம் இடமும் பேசிக் கல்வி, அடிப்படை கல்வி. நாலாம் இடமும் கல்வி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக சிரத்தை எடுத்து படிக்கக்கூடியதுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். உயர்நிலை கல்விக்கு நல்லாவே இருக்கும்.
ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி படிக்கிறீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த வருடம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூர்வீக இடத்துக்கு இந்த வருடம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ நேர்த்தி கடன் எதுனா இருந்துன்னா இந்த வருடம் பண்ணுறது வந்து சிறப்பு. ஏன்னா நாலில் சனி இருக்கார். ஸோ குலதெய்வ நேர்த்தி கடன் எதையும் பெண்ணையும் வைக்காத பண்ணுறதுன்றது ரொம்ப சிறப்பான விஷயம். குலதெய்வ வழிபாடே இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதை செஞ்சாலே ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய வருடமாகவே இந்த வருடம் உங்களுக்கு அமைந்திடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக பிறந்த இடத்த விட்டு வெளியிலேருந்து வேலை செய்கிறீங்க, மறுபடியும் பிறந்த ஊருக்கே போயிட்டு அங்கே எதனா பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல வருடமாக இருக்கும். ஸோ அந்த பூர்வீக இடத்துல இடம் வாங்கிறதுக்கூடிய அமைப்பு கூட இருக்கும். பழைய வீடு இல்லை வீடை புதுப்பிக்கிறது, அப்படி இல்லைன்னா கட்டின வீட்டில் மாடியில் கட்டுறது, இது போன்ற அமைப்புகள் இந்த வருடத்துக்கான அமைப்பு இருக்குது. ஸோ இருக்கிற வீட்டை அல்டர் பண்ணுறது, பெரிய லெவலில் கட்டுறது, டெமாலிஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் கட்டுறதுன்றதெல்லாம் ஒரு சிறப்பான வருடமாக இந்த வருடம் அமைந்திடும். பூர்வீக இடத்துல குலதெய்வ வழிபாடுன்ற ரொம்ப ரொம்ப சிறப்பு. காவல் தெய்வ வழிபாடு சிறப்பு. ஸோ உங்கள் ஊரில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாட்டாலே இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுத்துரும். ஏன்னா ராகு கேது மிக சிறந்த இடத்துல இருக்கார், உபஜய ஸ்தானத்தில் இருக்கார். குரு பார்வை அற்புதமாக இருக்குது உங்களுக்கு. சனி மட்டுமே அர்த்தாஷ்டம மணி நாளையில் இருக்கிறதுனால அவரும் பெரிய லெவலில் தொந்தரவு செய்து விட மாட்டார். ஏன்னா குருவின் பார்வை அனைத்தையும் நிவர்த்தி செய்துவிடும் என்ற ஒரே காரணத்தினால் பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் மட்டும் சுயதொழிலில் மட்டும் சற்று கவனமாக இருப்பதுன்றது நல்லது. அதிலும் குறிப்பாக திட்டமிடலில் சற்று கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.